ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் குடும்ப மரம். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மத்தேயு பத்தாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். மிஸ்ஸி எனப்பட்ட பெண் திருமதி காஃபியிடம், என் பாட்டி எனக்கு அளித்த அன்பளிப்பை பாருங்கள் என்று ஒரு படத்தை காண்பித்தாள். பட் ரெய்னால்டு என்பவருடைய படம் அது. அவர் தன் கையினால் அதில் கையெழுத்திட்டிருந்தார். உங்கள் பாட்டிக்கு இவருடைய படம் எப்படி கிடைத்தது என்று திருமதி காஃபி மிகவும் ஆச்சரியத்தோடு ஆர்வமாக மிஸ்ஸியிடம் கேட்டாள். அப்போது மிஸ்ஸி, பட் அவர்களின் அத்தை தான் என்னுடைய பாட்டியாகும், அதனால் எனக்கும் அவர் சொந்தக்காரர் என்று மகிழ்ச்சி பொங்க கூறினாள். தான் பிரபல ஹாலிவுட் நடிகரின் சொந்தக்காரர் என்பது மிஸ்ஸிக்கு பெருமையாக இருந்தது. நம்முடைய குடும்பத்திலே யாராவது பிரபலமானவர்கள் இருந்தால் நாமும் நம் நண்பர்களுக்கு அதை தெரியப்படுத்துவோம் அல்லவா? அதை போல்தான். அப்படி எவரும் இல்லை என்றால் நமது குடும்ப அங்கத்தினர்கள் சாதாரணமானவர்கள், பிரபலமானவர்களுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அவ்வாறு நாம் நினைப்பது மிகப்பெரிய தவறு ஆகும். இந்த அண்ட சராசரத்திற்கும் சொந்தக்காரரான தேவாதி தேவனே நமது சொந்தக்காரராக இருக்கின்றாரே, இவரை விட பெரியவர் யார் இருக்கின்றார்கள்? இதைவிட வேறு பெரிய சிலாக்கியம் ஏதேனும் நமக்கு உண்டோ? நம் குடும்ப அங்கத்தினர்களில் இயேசு ராஜாவும் ஒருவர். நம் இருதயத்தை நாம் அவரிடம் கொடுப்பது மட்டுமே நம்முடைய பங்கு ஆகும். பிதா நம் தகப்பன் என்றால் இயேசு நம் சகோதரன் ஆவார். நம் நண்பர்களுக்கு இயேசு நம்முடைய உறவினர் என்று தெரிவிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். எந்த வழியில் நம் தேவன் நம் சொந்தக்காரர் என்று பிறரிடம் சொந்தம் கொண்டாட முடியும்? நமது ஜெப வாழ்க்கையின் மூலமாகவும் மற்றவர்களை அன்போடும் பரிவோடும் நாம் நடத்துவதன் மூலமும் ஆவியோடும் கருத்தோடும் தேவனை துதித்து பாடுவதின் மூலமும் தேவனுக்கு சாட்சிகளாக வாழ்வதன் மூலமாகவும் இயேசுவை நம் சொந்தக்காரர் என்று நம் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். இயேசு மறுபடியும் வரப்போகிறார். தமது சொந்தக்காரர்களை தேவன் அழைக்க வரும் சமயத்தில் நீங்களும் அந்த கூட்டத்தில் காணப்படுகின்றீர்களா? நாம் மட்டுமன்று நமது நண்பர்களும் நம் உறவினர்களும் கர்த்தராகிய நம் இயேசு இரட்சகரை தங்களவர் என்று சொந்தம் கொண்டாடும் வகையில் இயேசுவுக்காக வாழ்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.